அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பயோகேஸ் யூனிட். இது ஒரு ஒரு வீட்டுக்கும் யூஸ் பண்ணக்கூடிய சின்ன குறைஞ்ச இடமே போதும் இந்த பயோகேஸ் நம்ம அமைச்சு பயன்படுத்துறதுக்கு. இது வந்து டைஜஸ்டர். இது இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வரக்கூடிய அன்றாட கழிவுகளை நாம் இதில் போட்டுக்கலாம். இன்லெட் இது வேஸ்ட் இன்லெட். இது இதில் எல்லா கழிவுகளும், ஏதாச்சும் அரிசி கழுவுற தண்ணி முதற்கொண்டு அரிசி கழுவுற தண்ணி, சாதம் வடிக்கிற கஞ்சி தண்ணி, உணவு கழிவுகள், சமைச்ச உணவு கழிவுகள், அது அதாச்சும் சாதம், குழம்பு பதார்த்தங்கள், அதுபோல் பழங்களில் பார்த்திங்கன்னா பழத்தோட்கள், அது மாதிரி விஷயங்களை நம்ம இதில் போட்டு டம்ப் பண்ணிக்கலாம். ஆரம்பத்தில் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாட்டு சாணம் தேவை. மாட்டு சாணம் போட்டோம் அப்படின்னா குறைஞ்சது ரெண்டு வாரத்துலேருந்து நாலு வாரம் ஆகும் ஆரம்பத்தில் கேஸ் உற்பத்தி ஆகிறதுக்கு. அதுக்கப்புறமா நம்ம அந்த நாலு வாரத்துக்கு அப்புறமா நம்ம டெய்லி வந்து தினசரி வீட்டில் வரக்கூடிய கழிவுகள் நம்ம போட்டு இதில் கேஸ் எடுத்துக்கலாம். இதில் வந்து இது கேஸ் இன்லெட், இது இது வந்து வேஸ்ட் அவுட்லெட். இது நீங்கள் ஜஸ்ட்டு திறந்தீங்கன்னா போதும், உங்களுக்கு இது மாதிரி லிக்விட் ஃபார்மில் தான் வந்துடும் உங்களுக்கு. இதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்லரி அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து நாம் இது நிற்கிற வரைக்கும் நாம் எடுத்துகிட்டா போதும், அது அவ்வளோதான். இதுக்கப்புறம் இது மூடிட்டு இந்த ஸ்லரி எடுத்து one is to ten ratio, அதாச்சும் ஒரு பங்கு இந்த ஸ்லரியும் பத்து மடங்கு தண்ணியும் எடுத்து கலந்து செடிக்கு நாம் உரமாக பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லை செடியில் ஊற்ற முடியல, செடி இல்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த தண்ணியை எடுத்து எதுவும் தண்ணி கலக்காமல் வீட்டை சுற்றி எங்கே தண்ணி தேங்குதோ அந்த தண்ணியில் ஊற்றிட்டே வந்தோம் அப்படின்னா நாளடைவில் கொசுவோட தாக்கம் வந்து நமக்கு நல்லா குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது வந்து கேஸ் அவுட்லெட். இது வேஸ்ட்டு போடுறோம் நம்ம, அதில் வேஸ்ட் அவுட்லெட் எடுத்துடுறோம். அடுத்து நம்ம கேஸ் எடுக்கிறோம். இதை எடுத்து நம்ம உள்ள சமையலறைக்கு கொண்டு போயிட்டு பயன்படுத்துகிறோம். இதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு கேஸ் ஸ்டோரேஜ் பேக்குன்னு ஒன்று இருக்குது. அந்த இதில் கேஸ் ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து நம்ம அடுப்புக்கு கொண்டு போயிட்டு பயன்படுத்துகிறோம். இதில் இப்போ இந்த யூனிட்டில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் எட்டு கிலோ வரைக்கும் காய்கறி கழிவுகளை போடலாம். காய்கறி கழிவுகள், உணவு கழிவுகள், அது மாதிரி விஷயங்களை எட்டு கிலோ வரைக்கும் நம்ம இதில் தினசரி போடலாம். போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரத்துக்கு உண்டான சமையல் கேஸ் வந்து கிடச்சிரும். குறைவான அளவு போட்டால் என்கிட்ட எட்டு கிலோ வேஸ்ட் இல்லை, கம்மியாக தான் இருக்குன்னா நீங்கள் ரெண்டு கிலோ போட்டாலும் சரி, ஒரு கிலோ போட்டாலும் சரி, அதுக்கு உண்டான கேஸ். இப்போ ரெண்டு கிலோ போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு முக்கால் மணி நேரம் அரை மணி நேரத்துக்கு உண்டான கேஸ் கிடைக்கும். இல்லை ஒரு கிலோ போடுறீங்க அப்படின்னா கால் மணி நேரத்துக்கு உண்டான கேஸ் கிடைக்கும். நீங்கள் எந்த அளவு கழிவு போடுறீங்களோ அந்த அளவுக்கு உண்டான கேஸ் நமக்கு கிடச்சிரும். அதிகபட்சம் எட்டு கிலோ போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரத்துக்கு உண்டான கேஸ் கிடச்சிரும். இப்போ இந்த பயோகேஸ் எதுக்கு நம்ம வீட்டில் பயன்படுத்தணும் அப்படின்னு கேள்வி எழும். எதுக்கு அப்படின்னா நம்ம எல்பிஜி, இப்போ நிறைய பேர் எல்பிஜி மாற்றாக பண்ணணும் அப்படின்றாங்க. அது ஒரு பெரிய தவறு அது. ஏன்னா எல்பிஜி வந்து சிலிண்டர் ரேட் ஏறிடுச்சிங்க, அதனால் நம்ம பயோகேஸ் பண்ணணும் அப்படின்றாங்க. அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் நம்ம பயோகேஸ் பயன்படுத்துறதுக்கு என்ன காரணம், பயன் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ கண்ணுக்கு தெரிஞ்சு தெரிஞ்சு நமக்கு வந்து மாதம் சிலிண்டருக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணுறோம்.
அது போக மறைமுகமாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு குறைஞ்சது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே நம்ம குப்பைகளை கொட்டிகிட்டு இருக்கோம். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சில தவிர்க்க முடியாத உணவுப் பொருட்களை அதை காசு கொடுத்து வாங்குகிறோம். ஆனால் அதை நம்ம சாப்பிட முடியாது, குப்பையில் தான் கொட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு வாழைப்பழம். இப்போ வாழைப்பழம் வாங்குகிறோம், வாழைப்பழம் தோல் தோலுக்கு சேர்த்து தான் நம்ம காசு கொடுத்து வாங்குறோம். இப்போ ஒரு கிலோ ஐம்பது ரூபானா ரெண்டு கிலோ நூறுரூவா கொடுத்து வாழைப்பழம் வாங்குகிறோம். அந்த வாழைப்பழத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோவில் முப்பது ரூபாய்க்கு தோல் மட்டுமே தான் இருக்குது, பாக்கி எழுபது ரூபாய்க்கு தான் பழங்கள் இருக்குது. இப்போ நம்ம அது மாதிரி தனியாக இப்போ அந்த அதை வந்து நம்ம குப்பைக்கு தான் போட்டுட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ தர்பூசணி தர்பூசணி எடுத்தீங்க அப்படின்னா அஞ்சு கிலோ வாங்குறீங்க அப்படின்னா அஞ்சு கிலோவில் ரெண்டு கிலோ மட்டும் பார்த்தீங்கன்னா தான் பழமாக இருக்குது, பாக்கி மூணு கிலோ பார்த்தீங்கன்னா தோல் தான். இப்போ கிலோ பத்து ரூபானா கூட மூணு கிலோ முப்பது ரூபா. அந்த முப்பது ரூபா தோலை எடுத்துகிட்டு போய் நம்ம குப்பைக்கு தான் கொட்டிகிட்டு இருக்கோம். இந்த ஆங்கிள் யாருமே யோசிக்கவே மாட்டோம். அப்படி யோசிச்சிங்கன்னா எல்பிஜியை பற்றி நம்ம பேசவே மாட்டோம். எல்பிஜியை விட அதிகம், அதை விட ரெண்டு மூணு மடங்கு குப்பைகளை நாம் டெய் மாதம் மாதம் குப்பையில் கொட்டிகிட்டு தான் இருக்கோம். நீங்கள் அது மாதிரி யோசிச்சிங்கன்னா இது பெரிய ஒரு விஷயம். ஏன்னா அந்த வேஸ்ட்டை எடுத்து இப்போ அந்த பழத்தோல் என்ன பண்ணுறோம், பழத்தோல் உணவு கழிவாக இருக்கட்டும், இது மாதிரி விஷயங்கள் என்ன பண்ணுறோம், நாம் எடுத்து குப்பையில் கொட்டினோம் நம்ம காசு தான் வெளியில் போகுது. அதை எடுத்து இந்த யூனிட்டில் போட்டோம் அப்படின்னா நமக்கு கேஸ் கிடச்சிடுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நமக்கு உரமும் கிடச்சிடுது. இப்போ இந்த விஷயம் நமக்குள்ளேயே சுழற்சி ஆகிட்டே இருக்கும். நம்ம பணம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே சுழற்சி ஆகிட்டு இருக்கும். இதுதான் வந்து பயோகேஸ் ஸ்டோரேஜ் பேக். இது வந்து வால் மவுண்டடாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதுக்குன்னு தனியாக இடம் தேவையில்லை. இது தனியாக வால் மவுண்டடாக நம்ம செவுத்துல மாட்டிக்கலாம். இதில் வந்து நமக்கு அந்த டேங்க்லேருந்து வரக்கூடிய கேஸ் வந்து இந்த பேக்கில் ஸ்டோர் ஆகிடும். இதில் நாம் அடுப்புக்கு ஏற்றிட்டு போயிடலாம். இப்போ இதில் இருக்கிற கேஸ் பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம் மட்டும்தான் இருக்குது. இன்னும் நமக்கு வந்து எண்பது சதவீதம் அதிகமாகணும். அதிகமாக இன்னும் அதிகமாக வரும். இப்போ இந்த கேஸே பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்பில் ஒரு இருபது கால் மணி நேரம் எரியும் இந்த கேஸ். நம்ம டெய்லி நம்ம வேஸ்ட் போடும்போது ஸ்டோர் பண்ணிவிட்டு இதோட லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டு வருஷம் வரைக்கும் நம்ம அப்படியே யூஸ் பண்ணலாம். அது மாதிரி நிழலில் மாட்டிட்டோம் அப்படின்னா. இதுதான் பார்த்தீங்கன்னா பயோகேஸ் ஸ்டவ். இது உங்களுக்கு இது பார்க்க இது வந்து ஸ்பெஷல் டிசைன் பண்ண ஸ்டவ். இது நார்மல் அடுப்பை விட இது வந்து இதோட எஃபிஷியன்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக இருக்கும். சொல்லப்போனால் மூணு மடங்கு அதிகமாக இருக்கும். இப்போ கேஸ் வந்து ஒன்றரை மணி நேரம் அதில் ஸ்டோராக இருக்க கேஸ் வந்து நீங்கள் சாதா பயோகேஸ் அடுப்பில் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சம் அரை மணி நேரம் இல்லை நாற்பது நிமிஷம் தான் எரியும். இந்த அடுப்பில் யூஸ் பண்ணும்போது நமக்கு ஒன்றரை மணி நேரத்துக்கு உண்டான ஃப்ளேம் இதில் வரக்கூடிய அளவுக்கு இதில் டிசைன் பண்ணியிருக்கு. இது இந்த அடுப்புக்கு பார்த்தீங்கன்னா பற்ற வைக்கிறதுக்கு கேஸ் லைட்டர்லாம் எரியாது, தேவைப்படாது. தீயாக இருந்தால் மட்டும்தான் தீப்பெட்டி அது மாதிரி விஷயங்கள் தான் நம்ம எரிய வைக்க முடியும். இப்போ கேஸ் அதில் கம்மியாக இருக்கிறனால உங்களுக்கு அதோட ஃபோர்ஸ் வந்து கம்மியாக இருக்குது. அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு அதிகமான தீ வந்துட்டுருக்கும்.